அரச சேவையில் சம்பள கட்டமைப்பை திருத்தி அமைப்பதன் மூலம் சம்பள அதிகரிப்பு திருத்தத்தை அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது. அதற்கிணங்க 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையை முன்வைத்த போது அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
රාජ්‍ය සේවයේ මූලික වැටුප් සංශෝධනයක් සිදුකොට ව්‍යුහය සංශෝධනය කිරීමට දැන් කාලය පැමිණ තිබේ. රාජ්‍යාංශයේ සේවකයන්ට යහපත් ජීවන තත්ත්වයක් ලබා ගනිමින් මෙම වැටුප් වැඩි කිරීමට අපි අපේක්ෂා කරනවා. ඒ අනුව අවම වැටුප, අවම මාසික මූලික වැටුප ගුරු ශ්‍රේණිවල ඒ සමහර ශ්‍රේණිවල තියෙන 38,000 වැටුප, ඒ වැටුප 61,000 දක්වා වැඩි වෙනවා. මම හිතනවා අමාත්‍යාංශ අතුරු දීමනාව.
அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 15,750 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாவில் இருந்து 40,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. சம்பள அதிகரிப்பிற்கு மேலதிகமாக வருடாந்த சம்பள அதிகரிப்பு 80% அதிகரிக்கப்படும். தனியார் துறையின் 21,000 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 27,000 ரூபாவாகவும் 2026 ஜனவரி மாதம் 30,000ஆகவும் அதிகரிக்க தனியார் தரப்பின் சேவை வழங்கல் சங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது.
වකුගඩු රෝගීන් සඳහා සහ ආබාධ සහිත පුද්ගලයන් සඳහා වන මාසික දීමනාව, ඒ කියන්නේ වකුගඩු රෝගීන් සඳහා දෙනවා 7500 සිට ඒක 10,000 දක්වා වැඩි කරන්න අපේක්ෂා කරනවා. වැඩිහිටි පුද්ගලයන් සඳහා වන මාසික දීමනාව රුපියල් 3000 සිට 5000 දක්වා 2025 අප්‍රේල් සිට ක්‍රියාත්මක වන පරිදි වැඩි කිරීමට අපි යෝජනා කරනවා.
மேலும் அரசு அத்தியாவசிய சேவை வெற்றிடங்களை நிரப்ப 1000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளமாக தற்போது முன்மொழியப்பட்டுள்ள 1700 ரூபாயினை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் முன்வரும். அத்தோடு திரிபோசா சத்துணவு திட்டத்திற்காக 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளது. இதேவேளை கர்ப்பிணி தாய்மார்களுக்கான போஷாக்கு உணவினை பெற்றுக் கொடுப்பதற்காக மாதாந்த உதவித்தொகையாக 7500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகபோல கொடுப்பனவு 5000 ரூபாயிலிருந்து 7500 ரூபாய் வரை அதிகரிக்கப்படுகிறது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான புலமை பரிசில் 4000 ரூபாயிலிருந்து 6500 ரூபாய் வரை அதிகரிக்கப்படுவதுடன் இவை அனைத்தும் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் அமுலாக்கப்படும். மேலும் அஸ்வெசும நலன்புரி நலத்திட்டங்களுக்காக 232.5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். முன்பள்ளி மாணவர்களின் காலை உணவு நிகழ்ச்சி திட்டத்திற்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு முன்பள்ளி ஆசிரியர்களின் முக்கிய பங்காற்றுதல், பாலர் கல்வியின் தரத்தை மேம்படுத்துதல் மற்றும் மதிப்புமிக்க பங்களிப்பை அங்கீகரித்து அவர்களின் மாதாந்த கொடுப்பனவை அதிகரித்தல் என்பவற்றிற்காக 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிறுநீரக நோயாளிகளுக்கான மாதாந்த கொடுப்பனவு 10,000 ரூபாயாக அதிகரிக்கப்படும். மேலும் சிறுவர் நன்னடத்தை மற்றும் சிறுவர் புனர்வாழ்வு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறுவர்கள், ஆதரவற்ற சிறார்களுக்கு 5,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
පුද්ගලික අංශයේ වැටුප් වැඩි කිරීම. 2025 වසරේ අප්‍රේල් මාස රුපියල් 27,000ක් ලෙස හා 2026 වසරේ සිට රුපියල් 30,000ක් ලෙස ඉහළ නැංවීමට සේවා වැටුප 27,000 වෙනවා. ජනවාරි සිට ඒක රුපියල් 30,000 වෙනවා. වතුකම්කරුවන් මිලියන 1.1කට ආසන්න සංඛ්‍යාවක් සිටිනවා. ඔවුන්ගේ ජීවන තත්ත්වය උසස් කළ යුතු බව රජයේ අදහසයි. වතුකරය සංවර්ධනය කෙරෙහි අවධානය යොමු කර ඇති වැඩසටහන් වලට අමතරව දැනට යෝජිත රුපියල් 1700ක වැටුප ලබා දීමට රජය සහතික කර මැදිහත් වෙන මේක ලබා දෙන්න ඕන.